தெளிவுபடுத்துகின்ற அமீன் அவர்களே, இந்த சமூகத்தின் சார்பாக இந்த நாட்டிலே ஏற்படுகின்ற உலமாக்களே, பெரியோர்களே, ஊர் பிரமுகர்களே, இன்றைய நாள் எமது வாழ்க்கையிலே ஒரு மறக்க முடியும் அந்த உயரிய அந்த கொள்கையோடு உருவாக்கப்பட்ட இந்த போராட்ட வரலாறாகும், இந்த போராட்ட வரலாறாகும். எனவே இவற்றை எவ்வாறு வெற்றி கொள்வது, எவ்வாறு இந்த அநியாயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வது, எவ்வாறு இந்த அநியாயத்திற்கு தீர்வு காண்பது என்று நாங்கள் பல நாட்கள் விழித்திருந்து, தனித்திருந்து, பசித்திருந்து நாங்கள் எங்களுடைய இந்த போராட்டத்தை முன்னெடுத்து பிரகடனம் செய்திருக்கின்றது. எனவே வனத்திற்கு பிரகடனமாக செய்யப்பட்டிருக்கின்ற அந்த இடங்களிலே எங்களுடைய வீடுகள் இந்த பிரச்சனையை ஜனாதிபதியுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நேற்று இந்த பிரச்சனை சம்பந்தமாக மிக
ஜனாதிபதி அவர்கள் நேற்று எங்களோடு மிக தெளிவாக, அதனால் நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு தருவோம். உங்களுடைய அமைச்சர் அவர்கள் இந்த பிரச்சனை மட்டுமல்ல, இந்த நாட்டின் முஸ்லிம் சமூகம் எந்த பிரச்சனை எதிர்நோக்கினாலும் அங்கே நின்று அந்த மக்களுக்காக பேசுகின்ற ஒரு தலைவராக இருக்கின்றார்கள். எனவே நான் உங்கள்